உக்ரைன் ரஷ்யா போரின் உச்சகட்டமாக ரஷ்யா செர்னோபில் அணு உலை மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் உலகையே அதிர வைத்துள்ளது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் போர் தொடர்ந்து வருகிறது. இதற்கிடையேதான் உக்ரைனில் உள்ள செர்னோபில் அணுமின் நிலையத்தின் மீது ட்ரோன் ஒன்று விழுந்துள்ளது. இந்த சம்பவம் பிப்ரவரி 14ஆம் தேதி நடந்ததாக சர்வதேச அணுசக்தி ஏஜென்சி தெரிவித்துள்ளது. மேலும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் இந்த தாக்குதலை உறுதி செய்துள்ளார். அதிக வெடிபொருட்களுடன் பறந்து வந்த ட்ரோன் செர்னோபில் அணுமின் நிலையத்தின் மீது விழுந்துள்ளது. இந்த ட்ரோனை ரஷ்யாதான் அனுப்பியதாக உக்ரைன் குற்றம் சாட்டியுள்ளது. இருப்பினும் ரஷ்யா தரப்பிலிருந்து எந்த ஒரு விளக்கமும் அளிக்கப்படவில்லை. கதிர்வீச்சிலிருந்து உலகத்தை பாதுகாக்கும் அணுமின் நிலையத்தின் சுவர்களை ட்ரோன் தாக்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலை பயங்கரவாத செயல் என்று கண்டித்த ஜெலன்ஸ்கி, அணு ஆயுத தளங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டால் அது மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தக்கூடும் என்று எச்சரித்துள்ளார். இந்த தாக்குதல் குறித்த தகவல் கிடைத்தவுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். கதிர்வீச்சை தடுக்கும் சுவர்களில் குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதிவேகமாக வந்த ட்ரோன் அணுமின் நிலையத்தை தாக்கியதும் வெடித்து சிதறும் காட்சிகள் வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. அதே நேரம் இந்த தாக்குதலால் கதிர்வீச்சு ஆபத்து எதுவும் ஏற்படவில்லை என்று விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு பிறகும் கூட அணுமின் நிலையத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் கதிர்வீச்சு அளவுகள் இயல்பாகவே உள்ளதாக வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர். மேலும் இந்த தாக்குதலில் நல்வாய்ப்பாக எந்த உயிர் சேதமும் ஏற்படவில்லை. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் இன்னமும் முடிவுக்கு வரவில்லை. இதனிடையே ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் இது அங்குள்ள அணு உலைகளின் பாதுகாப்பு குறித்து கவலையை எழுப்புகிறது. ஏற்கனவே கடந்த 1986ஆம் ஆண்டு செர்னோபில் அணுமின் நிலையத்தில் உள்ள 4வது உலை மிக மோசமான அணுசக்தி பேரழிவு ஏற்பட்டது. இந்த விபத்தில் அணு உலை வெடிப்பு காரணமாக 30 பேரும், இந்த விபத்தினால் ஏற்பட்ட பின்விளைவுகள் காரணமாக 2000 பேரும் உயிரிழந்தனர். இரத்த குழாய் வெடித்து உயிரிழப்பு, தோல் புற்றுநோய், அதிக அளவு இரத்தப்போக்கு, உறுப்பு சிதைவு என பல்வேறு நோய்கள் அந்த பகுதியில் உள்ளவர்களுக்கு வந்தன. அப்போது கதிர்வீச்சுகளை கட்டுப்படுத்தவும் ஆபத்தை குறைக்கவும் கான்கிரீட் மற்றும் எஃகு மூலம் வலுவான சுவர் ஒன்று கட்டப்பட்டது. இருப்பினும் காலம் செல்ல செல்ல அது சேதமடைந்த நிலையில் 2016இல் புதிதாக ஒரு எஃகு வளைவு ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிலையில்தான் இப்போது உக்ரைனின் செர்னோபில் நகரத்தில் ரஷ்யாவால் நடத்தப்பட்ட இந்த ட்ரோன் தாக்குதல் மற்றொரு 1986 பேரழிவை ஏற்படுத்திவிடுமோ என்ற அச்சம் உலக நாடுகளை தொற்றிக் கொண்டுள்ளது.